ගරු කතානායකතුමනි, පසුගිය පෙබරවාරි මාස 27 වනදා එවකට කතානායක ධුරය හෙබ වූ මහින්ද යාපා අබේවර්ධන මහතා එම තොරතුරු ව්‍යාජයන් බවට හැඟවෙන ආකාරයෙන් සහ මා විසින් එම තොරතුරු වගකීම් විරහිතව ඉදිරිපත් කළ බව හැඟවෙන ආකාරයෙන් ප්‍රකාශ කර තිබුණා.
கௌரவ சபாநாயகரே, கடந்த பிப்ரவரி மாதம் 27ஆம் தேதி முன்னாள் சபாநாயகர் மஹிந்த யாப்பா அபேவர்தன குறித்த தகவல்கள் போலியானவை என உணர்த்தும் வகையில் நான் அந்த தகவல்களை பொறுப்பற்ற முறையில் முன்வைத்ததாகவும் கூறியுள்ளார். நான் ஏற்கனவே முன்வைத்த தகவல்கள் தொடர்பில் மேலும் சில கருத்துக்களை தெரிவிப்பதற்கு எதிர்பார்க்கின்றேன்.
ගරු කතානායකතුමනි, අද දින මෙම සභාව ඇමතීම මගින් ඉහතින් මා විසින් සඳහන් කරන ලද කරුණු සම්බන්ධයෙන් වැඩිදුර කරුණු පැහැදිලි කිරීමක් සිදු කිරීමට අපේක්ෂා කරනවා.
முன்னாள் சபாநாயகர் மஹிந்த யாப்பா அபேவர்தன 2023ஆம் ஆண்டு 9வது பாராளுமன்றத்தில் 8 வாகனங்களை பயன்படுத்தியுள்ளார். இதற்காக 26 மில்லியன் ரூபாவுக்கான எரிபொருள் பயன்படுத்தப்பட்டுள்ளது.
පත්‍රිකාවතුමනි, කියන්න කැමති හිටපු කතානායක ගරු මහින්ද යාපා අබේවර්ධන මහතා 23 අවුරුද්දේ 9 වෙනි පාර්ලිමේන්තුවේ එතුමා වාහන 8ක් භාවිතා කොට තිබෙනවා.
அதனை பாராளுமன்றத்தின் நிதி பணிப்பாளர் உறுதிப்படுத்தியுள்ளார். நான் அதனை ஹன்சாட்டிற்காக முன்வைக்கின்றேன். 2023ஆம் ஆண்டு முழுவதும் பிரதி சபாநாயகராக அஜித் ராஜபக்ச இருந்தார் என நினைக்கின்றேன்.
ඒ සඳහා මිලියන 26ක ඉන්ධන භාවිතා කර තිබෙනවා.
அவர் 6 வாகனங்களை பயன்படுத்தியுள்ளார்.
එය පාර්ලිමේන්තුවේ මූල්‍ය අධ්‍යක්ෂකතුමා සහතික කොට තිබෙනවා.
14 மில்லியன் ரூபாவை எரிபொருளுக்கு செலவிட்டுள்ளார்.
මම ඒ හැන්සාඩ් 2023 වර්ෂයේ සම්පූර්ණ වර්ෂයේම නියෝජ්‍ය කතානායක ඒ කාලේ හිටියේ මම හිතන්නේ අජිත් රාජපක්ෂ මහතා.
9வது பாராளுமன்றத்தின் குழுக்களின் பிரதி தவிசாளர் 4 வாகனங்களையும் 7.8 மில்லியன் 78 லட்சம் ரூபாய் எரிபொருளையும் பயன்படுத்தியுள்ளார்.
එතුමාගේ වාහන 6ක් භාවිතා කරලා තිබෙනවා.
2024ஆம் ஆண்டின் முதல் 9 மாதங்களில் அவர் இந்த செலவை செய்துள்ளார்.
මිලියන 14ක ඉන්ධන වියදම් ලබා තිබෙනවා.
முன்னாள் பிரதி சபாநாயகர் 13 மில்லியன் ரூபாவிற்கான எரிபொருளை பயன்படுத்தியுள்ளார்.
ඊට පස්සේ 9 වෙනි පාර්ලිමේන්තුවේ නියෝජ්‍ය කාරක සභාපති ඔහු වාහන 4කුත් එහි මිලියන 4.8 ලක්ෂ 78ක භාවිතා කර තිබෙනවා.
அவர் 6 வாகனங்களை பயன்படுத்தியிருந்தார். 2024ஆம் ஆண்டின் முதல் 9 மாதங்களில் அவர் இவற்றை பயன்படுத்தியிருந்தார். முன்னாள் குழுக்களின் பிரதி தவிசாளர் 4 வாகனங்களுடன் 7.2 மில்லியன் ரூபாய் எரிபொருளை பயன்படுத்தியுள்ளார்.
2024 වර්ෂයේදී හිටපු කතානායකතුමා වාහන 9ක් සහ මිලියන් 33ක ඉන්ධන භාවිතා කර තිබෙනවා.
இந்த அனைத்து தகவல்களையும் பாராளுமன்றத்தின் நிதி பணிப்பாளர் ஜி சரத்குமார் உறுதிப்படுத்தியுள்ளார்.
2024 වර්ෂයේම පළවෙනි මාස 9ට හිටපු නියෝජ්‍ය කතානායකතුමා මිලියන 13ක ඉන්ධන භාවිතා කර තිබෙනවා.
2024ஆம் ஆண்டின் முதல் 1.5 மாத கால பகுதியில் புதிய சபாநாயகர் பயன்படுத்திய வாகனத்திற்கான எரிபொருள் செலவு 1,23,000 ரூபாவாகும்.
වාහන 6ක් භාවිතා කර තිබෙනවා. 2024 වර්ෂයේ පළවෙනි මාස 9ට හිටපු නියෝජ්‍ය කාරක සභාපතිතුමා වාහන 4ක් සමග මිලියන 7.2ක ඉන්ධන භාවිතා කර තිබෙනවා.
குறித்த காலப்பகுதிக்கான பிரதி சபாநாயகரின் எரிபொருள் செலவு 45,000 ரூபாவாகும். பிரதி குழுக்களின் தவிசாளரது எரிபொருள் செலவு 18,000 ரூபாவாகும்.
මේ සියල්ලම පාර්ලිමේන්තුවේ ඩිරෙක්ටර් ෆයිනෑන්ස් ජී සරත් කුමාර මැතිතුමා විසින් සනාථ කොට තිබෙනවා.
பிப்ரவரி மாதம் 25ஆம் தேதி வரை சபாநாயகரே உங்களது எரிபொருள் செலவு 1,23,000 ரூபாவாகும். பிரதி சபாநாயகரின் எரிபொருள் செலவு 25,000 ரூபாவாகும்.
2024 වර්ෂයේ පළවෙනි මාස එකහමාරට නව කතානායකතුමා විසින් භාවිතා කරන ඉන්ධන වියදම 1,23,000යි.
இந்த அனைத்து தகவல்களையும் நான் ஹன்சாட்டிற்காக முன்வைக்கின்றேன். அறிக்கைகளை மாத்திரம் முன்வைப்பதல்ல, நீங்கள் முன்மாதிரியாக செயற்பட்டுள்ளீர்கள்.
ඊට පස්සේ නියෝජ්‍ය කතානායකතුමාගේ ඉන්ධන වියදම එම කාලයට 45,000යි රුපියල්.
அதனை பாராட்டுகின்றோம். உங்களிடம் வேண்டுகோள் விடுக்கின்றோம். உங்களது விருப்பத்திற்கு அமைய கணக்காய்வின் தீர்மானங்களுக்கு அமைய தேவையான சட்ட நடவடிக்கைகளை எடுக்க முடியுமாயின் அது தொடர்பிலும் கவனம் செலுத்துங்கள்.
නියෝජ්‍ය කාරක සභාපතිනියගේ වියදම 18,000යි. පෙබරවාරි 25 දක්වා ගරු අවශ්‍ය කරන නීතිමය ක්‍රියාමාර්ග උනත් ගන්න පුළුවන් නම් ඒ පිළිබඳවත් කල්පනා කරන්න කියලා බොහොම ස්තුතියි.
நன்றி.